Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு வழியாக இந்த வருடம் முழுவதுமாக நம்ம கடந்து கடைசி 2 நாட்களுக்குள்ளாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த ஒரு வருடம் முழுவதுமாக கர்த்தர் நம்ம கண்ணின் மணியை போல பாதுகாத்து நடத்தி வந்தார். அநேக பாதுகாப்பை நமக்கு நடத்தி தந்தார். என்னன்னா நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாத்தார், நம்ம போக்கையும் வரத்தையும் பாதுகாத்தார், நம்ம தேவைகளை சந்தித்தார், இனி என்னெல்லாம் கேட்டோமோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டோம். அநேக நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். நம்மளுடைய குடும்ப தேவைகள் அத்தனையும் சந்தித்திருக்கிறார். நம்ம திருப்தியாய் நடத்திருக்கிறார். ஆசீர்வதித்து எந்த ஒரு நோயோ பலவீனங்களோ சுகவீனங்களோ நம்மளை தொடாதபடிக்கு ஜீவனோடு சுகத்தோடு பலத்தோடு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அதற்கு நம்ம எண்ணத்தை செலுத்துவோம். இப்படியா நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம். 116ஆம் சங்கீதத்துல 12, 13 நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் நமக்கு செய்த எல்லா விதமான உபகாரங்களுக்காகவும் நான் எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நான் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவர் நமக்கு செய்த அத்தனை நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துவதுதான், அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவதுதான். அதுதான் இந்த வருடம் முழுவதும் அவர் நமக்கு பாதுகாத்து வந்ததுக்காக நம்ம நன்றி செலுத்த ஒரு கடனாளிகளா இருக்கிறோம். யாரோ ஒரு வழி போக்குறோ, ஒரு நண்பரோ, நம்மளுடைய உறவினரோ ஒரு நன்மையை செய்து விட்டா ஃபோன் பண்ணியாவது லெட்டர் போட்டாவது இல்லை எப்படியோ ஒன்று அவங்களுக்கு ஒரு thanks அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிடுறோம். ஆனா இந்த வருடம் முழுவதும் அற்புத விதமா நம்மளை நடத்தி வந்தா நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. அப்போ அவருக்கு நம்ம எவ்வளவு நன்றிகளை ஏறெடுக்க நம்ம கடனாளிகளா இருக்கிறோம். எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளாக சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் செலுத்துவோம். என்னோடு கூட பார்க்கிறவர்கள் நீங்க என்ன பண்ணுங்க, நான் எல்லாவற்றையும் சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லி உங்களுடைய நன்றியை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறார் ராஜா. இந்த அப்பா வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வருடம் முழுவதுமாய் நீ போக்கையும் வரத்தையும் பாதுகாத்தீர். பலவிதமான சூழ்நிலைகள், கண்ணீர், வேதனை, வியாதிகளிலே எங்களுக்கு சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து நடத்தி வந்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக ஸ்தோத்திரம், கொடுத்த பலத்துக்காக ஸ்தோத்திரம், கொடுத்த அப்பா சமாதானத்துக்காக ஸ்தோத்திரம், சந்தோஷத்துக்காக ஸ்தோத்திரம், நிறைவான ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம், பாதுகாப்புக்காக ஸ்தோத்திரம். அப்பா தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு மாத்திரமே கோடான கோடி நன்றி பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.